கொண்டு வழி பிறந்திட வழிகாட்டிடும் S J D Asian Option வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் Sri Lanka Information and Communication Technology Service two thousand twenty five ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான போட்டி பரீட்சை இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி சர்வீஸிலே கோரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பரீட்சையானது கிரேட் டூ, அதாவது கிளாஸ் ரெண்டாம் தரத்திலே இருக்கின்ற இந்த போட்டி பரீட்சை கோரப்பட்டிருக்கின்றது இலங்கை பரீட்சை திணைக்களத்தினால். அதே போன்று இந்த காணொலியினூடாக எப்பொழுது விண்ணப்பிக்க வேண்டும், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், இலங்கை பரீட்சை திணைக்களத்தில் எந்த பகுதியில் இந்த விண்ணப்பம் காணப்படுகின்றது, அதே போன்று விண்ணப்பிக்க இருக்கும் அந்த இறுதி திகதி, அதை எதற்கு முன் நாம் விண்ணப்பிக்க வேண்டும், அதே போன்று இந்த பரீட்சையில் சித்தி பெறும் விடுத்து சித்தி பெறுபவர்களுக்கு எத்தனை வேலை வாய்ப்புகள் காணப்படுகின்றது, அதே போன்று சம்பள அளவு எவ்வாறு இருக்கின்றது மற்றும் இந்த பரீட்சைக்கு தகுதிகள் மற்றும் தகைமைகள் என்ன போன்ற பல முக்கியமான விடயங்களை இந்த காணொலியினூடாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக இந்த சர்வீஸானது S L I C T Sri Lanka Information and Communication Technology சர்வீஸாக கருதப்படுகிறது. இது ஓப்பன், அதாவது அனைவரும் தகுதியான தகைமையுள்ள கெசட்டில் வெளியிடப்பட்டிருக்கின்ற தகைமைகள் காணப்படுகின்றது. அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். எனவே அந்த தகைமைகளுக்கு உட்படுகின்றவர்கள் அனைவரும் இந்த அப்ளிகேஷன், இந்த விண்ணப்பத்தை நிர ஃபில் பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். அதே போன்று இந்த அப்ளிகேஷனுக்கு இலங்கை பரீட்சை திணைக்களத்தினால் கோரப்பட்டிருக்கின்ற ஃபீ, ஒரு சின்ன ஒரு பேமெண்ட் கட்ட வேண்டி இருக்கின்றது, பேமெண்ட் ஃபீ பண்ண வேண்டி இருக்கின்றது. அந்த பேமெண்ட்டின் அளவையும் எவ்வாறு பேமெண்ட் பண்ணலாம் என்ற போன்ற விடயங்களையும் சுருக்கமாக பார்ப்போம். முதலாவதாக இலங்கை பரீட்சை திணைக்களம், அதாவது Department of Examination in Sri Lanka, இந்த வெப்சைட்டை, அதாவது நாங்கள் கூகுள் சர்ச் இன்ஜின் ஊடாக சென்று இலங்கை பரீட்சை திணைக்களம் அல்லது டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் sri lanka என்று சர்ச் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் முதல் முதலாவதாக அவர்களுடைய உத்தியோகபூர்வ வெப்சைட் வரும். வெப்சைட் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய ஆப்ஷன்கள் காணப்படுகின்றது. அதிலே நாம் அப்ளை பண்ண இருக்கின்ற போட்டி பரீட்சைக்கு, அதாவது ஐ ஐசிடி சர்வீஸ் போட்டி பரீட்சைக்கான விண்ணப்பத்தை பொறுத்த மட்டில் இங்கே காணப்படுகின்ற Online applications, requirements, E dot B dot exam என்றதை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் முதலாவதாக apply for exam, continue after payment, edit and submit மூன்று ஆப்ஷன்கள் காணப்படுகின்றது. அதிலே நாம் கிளிக் செய்ய வேண்டியது apply for exam. Apply for எக்ஸாமை நாம் கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கை பரீட்சை திணைக்களத்தில் தற்பொழுது கோரப்பட்டிருக்கின்ற எக்ஸாம்களுடைய விவரங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த எக்ஸாம்களின் விவரங்களை பொறுத்தமட்டில் இங்கே எமது அதாவது I C T டெக்ன Sri Lanka Information and Communication Technology Service எக்ஸாமினை நாம் இங்கே பார்க்க வேண்டும். முதலாவதாக பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இங்கே லிமிட்டட் அதே போன்று ஓப்பன் நாம் அப்ளை பண்ண இருக்கின்ற எக்ஸாமினேஷன் ஆவது Open Competitive Examination for Requirements to Class two of Sri Lanka Information and Communication Technology Service two thousand twenty five. இந்த அப்ளிகேஷன் இந்த பரீட்சைக்கு தான் நாம் இப்பொழுது விண்ணப்பிப்பது எவ்வாறு என்பதை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த அப்ளிகேஷனானது இந்த விண்ணப்பத்தை நிரப்புவதற்கு ஒருவர் அதாவது அறுநூறு ரூபாய் இலங்கை ரூபாயின் படி அறுநூறு ரூபாய் அவர்கள் பரீட்சை திணைக்களத்தின் வங்கியிலே வைப்பிலிட வேண்டும். அது அந்த வைப்பிலிடுவது எவ்வாறு சம்பந்தமாகவும் கெசட் ஊடாக நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே இங்கே எக்ஸாம் ஃபீ அதாவது இந்த எக்ஸாமுக்கான பேமெண்ட்டுகள் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் எமது எக்ஸாம் நாம் எழுத போகின்ற இந்த Sri Lanka Information and Communication Technology Service எக்ஸாமுக்கு அறுநூறு ரூபாய் இலங்கை ரூபாயின் படி அறுநூறு ரூபாய் கட்ட வேண்டியிருக்கின்றது. அதே போன்று கால அவகாசம் என்ன என்பதை பொறுத்தமட்டில் அக்டோபர் இருபத்தி ஓராம் திகதி தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடம் அக்டோபர் இருபத்தி ஓராம் திகதி காலை ஒன்பது மணி தொடக்கம் நவம்பர் இந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஒன்பது பிஎம் வரை இந்த அப்ளிகேஷன் ஆன்லைன் ஊடாக அவைலபிளாக இருக்கின்றது. எனவே இந்த காலகட்டத்துக்குள் இந்த நேரத்துக்குள் விண்ணப்பிப்பது கட்டாயமாகும். அதே போன்று இப்பொழுது எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்பதை பார்ப்போம். எவ்வாறு விண்ணப்பி விண்ணப்பம் செய்வதை பொறுத்தமட்டில் அதே எக்ஸாமினேஷன் என்ற ஆப்ஷனுக்கு நேராக இங்கே ஒஃபிஷியலாக வெளியிடப்பட்டிருக்கின்ற கெசட் மற்றும் இன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வாறு விண்ணப்பிப்பது, விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் இன்ஸ்ட்ரக்ஷன், அதே போன்று அப்ளை Online application ஃபார்ம் என்று மூன்று பட்டன்கள் இங்கே காணப்படுகின்றது. முதலாவதாக தகமைகள் பொருந்துதா என்பதை பார்ப்பதற்கு கெசட் கெசட்டை கெசட்டில் காணப்படுகின்ற முக்கிய விடயங்களை பார்ப்போம். கெசட்டினை பொறுத்தமட்டில் இந்த கெசட்டானது அதாவது சிங்களம் மற்றும் தமிழ் மொழியினூடாக இந்த கெசட் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே சிங்களம் தெரிந்தவர்கள் சிங்கள மொழியினூடாகவும் அதே போன்று தமிழ் தெரிந்தவர்கள் தமிழ் மொழியினூடாகவும் இந்த கெசட்டின் மூலம் விண்ணப்பிக்க தகுதியானவர்களா நாம் என்பதை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அதே போன்று செலரி, மாத சம்பளம், எவ்வாறான இந்த வேலைவாய்ப்பு, எவ்வாறு இந்த போட்டி பரீட்சை நடத்தப்படுகிறது நடத்தப்பட இருக்கின்றது, அதே போன்று அதற்கான புள்ளிகள் எவ்வாறு வழங்கப்படுகிறது, இப்படியான விடயங்கள், அதே போன்று கால அவகாசங்கள் போல முக்கியமான விடயங்களும் இந்த கெசட்டின் ஊடாக பார்த்து கொள்ள முடியும். இப்பொழுது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இதன் மூலம் கோரப்பட்டிருக்கின்ற இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் மூலம் கோரப்பட்டிருக்கின்ற பரீட்சையாக இந்த தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை வகுப்பு ரெண்டுக்கான ஆட்சேர்ப்பதற்கான திறந்த போட்டி பரீட்சையாக இது காணப்படுகின்றது. அந்த வகையில் ஆரம்பத்திலே கூறியது போல சிஸ்டம் எவ்வாறு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண வேண்டும், இறுதி திகதி எப்பொழுது, அதே போன்று இந்த பரீட்சைக்கு முக்கியமாக தகமைகள், அதாவது தகமைகள் என்று ஒன்று இருக்கின்றது. இந்த தகமைகளை பொறுத்த மட்டில் இங்கே காணப்படுகின்றது ஒன்பது தசம் ஜீரோ நைன் பாயிண்ட் ஜீரோ என்ற இடத்திலே தகைமைகள் காணப்படுகின்றது. எவ்வாறான தகைமைகள் இருக்க வேண்டும்? முதலாவதாகவே அடிப்படையாக இலங்கையராக இருக்க வேண்டும். அதே போன்று ஏனைய தகமைகள், முதலாவது வயதிலேயை பொறுத்த மட்டில் இருபத்தொரு வயது தொடக்கம் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாதவராக, அதாவது இருபத்தொன்று தொடக்கம் முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். கால எப்பொழுது பிறந்திருக்க வேண்டும், எதற்கு முன்னால் எதற்கு பின்னால் என்ற போன்ற விடயங்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஏனைய தகமைகள், அதே போன்று கல்வி தகைமைகளை பொறுத்தமட்டில் தகவல் தொடர்பாடல் இந்த சேவையை பொறுத்தமட்டில் கிரேட் டூ கிரேட் த்ரீ என்ற ஆப்ஷனில் காணப்படுகின்றது. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற காணொளி கிரேட் டூவுக்கான விண்ணப்பம். அந்த அடிப்படையில் அதனுடைய தகமைகள் என்ன இருக்க வேண்டும், அதே போன்று இந்த பரீட்சையினுடைய முக்கியமாக எவ்வாறு புள்ளிகள் வழங்கப்படுகிறது, எவ்வாறான பேப்பர் பாடங்கள், நேரம், அதே போன்று அதிகபட்ச புள்ளிகள், சித்தி பெற வேண்டிய புள்ளிகள், நூற்றுக்கு நூற்றுக்கு எவ்வளவு ம புள்ளிகள் மார்க்ஸ் எடுக்க வேண்டும், அப்படியான விடயங்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது கெசட்டின் ஊடாக. அதே போன்று சம்பள அளவு திட்டத்தை பொறுத்தமட்டில், அதாவது சம்பள அளவு திட்டத்தை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட அவர்களுடைய கிரேட் டூக்கான சம்பள மாதாந்த சம்பள அளவு திட்டம் அவர்களுடைய கணக்கின்படி இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த சம்பள அளவு திட்டமானது எப்பொழுதிலிருந்து அமுலாகும் போன்ற விடயங்களும் திகதிகளும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது செலக்ட் பண்ணப்படும் விடுத்து செலக்ட் பண்ணப்படுவாராயின் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுகின்ற சித்தி பெறுகின்ற ஒரு விண்ணப்பதாரர் செலக்ட் பண்ணப்படுவாராயின் அவருடைய சம்பள அளவு அட்டவணை த்ரீ, அதாவது கெசட்டிலே அட்டவணை த்ரீயின் அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும் என்ற விடயங்களும், இந்த சம்பளமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் திகதியில் இருந்து வழங்க அமுலாகும் என்ற விடயங்களும், முக்கியமாக அனைத்து விடயங்களும் இந்த கெசட்டின் ஊடாக தேவையான சுற்றறிக்கைகள், பதவி, இந்த பதவி சம்பந்தமான விடயங்களும் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த போட்டி பரீட்சை வினவப்படுவதற்கான காரணம் முக்கியமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸ், வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளுக்கான வேலையாட்களை வேலை அமர்த்துவதற்காக இந்த போட்டி பரீட்சை நாடளாவிய ரீதியில் இலங்கையர்களிடமிருந்து தகமையுள்ளவர்களிடமிருந்து கோரப்பட்டிருக்கின்றது. எனவே தகுதி வாய்ந்தவர்கள், தகமையுள்ளவர்கள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்து தேவையான முக்கியமான அதே போன்று இலங்கை அரசாங்கத்தினுடைய மிகவும் பிரயோசனமான பெறுமதியான வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும், சிறந்த சம்பளத்தோடு, சலுகைகளோடு. அதே போன்று இந்த பரீட்சையானது விண்ணப்பிப்பதற்கு அதாவது கட்டணமாக ரூபா அறுநூறு செலுத்த வேண்டும் என்று ஏற்கனவே பார்த்திருந்தோம். இலங்கை ரூபாயின்படி பரீட்சை கட்டணம் அறுநூறு செலுத்த வேண்டும். அதே போன்று அந்த கட்டணத்தை எவ்வாறு செலுத்த முடியும் என்ற ஆப்ஷன்களும் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வெப்சைட், அதாவது இந்த கசட்டினுடைய லிங்கினையும் எமது யூடியூப் பக்கத்தில் டிஸ்கிரிப்ஷன் சேனல் பகுதியில் நாம் பதிவிடுவோம். தொடர்ந்தும் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் இந்த கசட்டினூடாக லிங்கில் சென்று பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று பதவி சம்பந்தமான விவரங்கள், அதே போன்று அட்மிஷன் அப்ளிகேஷன், உங்களுடைய அப்ளிகேஷன், விண்ணப்பதாரரின் அப்ளிகேஷன் தெரிவு செய்யப்படுமாயின் அவர்களுக்கான எக்ஸாமுக்கான கோல் பண்ணுகின்ற அனுமதிக்கின்ற அட்மிஷன் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அது சம்பந்தமான திருத்தங்கள், பெயர் திருத்தங்கள் மற்றும் ஏனைய குறிப்புகள். அதே போன்று எந்த இடத்தில் பரீட்சை நிலையங்கள் நிறுவப்பட்டிருக்கின்ற நகரங்கள் போன்ற விடயங்களும், எந்த இடத்தில் பரீட்சை நடைபெற இருக்கின்றது போன்ற விடயங்களும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பரீட்சையானது Sri Lanka Information and Communication Technology சர்வீஸுக்கான Grade டூக்கான பரீட்சையானது கசட்டினூடாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நடைபெற இருக்கிறதாகவும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க காத்து கொண்டிருக்கின்றவர்கள், தகமையுள்ளவர்கள் இந்த திறந்த போட்டி பரீட்சை மூலம் த விண்ணப்பித்து சிறந்த முறையில் பரீட்சையில் சித்தி வர வேண்டும் என்று SJD Asian Option சார்பாக வாழ்த்துகிறோம். அதே போன்று இந்த போட்டி பரீட்சைக்கு தேவையான ஆலோசனைகள், அதே போன்று இந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பத்தை எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், அதே போன்று விண்ணப்ப சேவையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் எமது SJD Asian Option இந்த சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றது. எனவே அந்த மகிழ்ச்சியான சேவை உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியான செய்தியையும் தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்தும் இதே போன்று பல சுவாரஸ்யமான, அதே போன்று தேவையான எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லான, அதே போன்று இலவசமான ஸ்காலர்ஷிப்ஸாக இருக்கலாம், ஒர்க் ஷாப்ஸாக இருக்கலாம், அதே போன்று வேறு வேறு வாய்ப்புகளாக இருக்கலாம். அனைத்து விதமான விடயங்களையும் நாம் அறிந்தவற்றை உங்களுக்கு தெரிவிக்க நாம் காத்து கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். எமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் செய்து அடுத்தடுத்த வீடியோகளில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான். நன்றி.